ஆ மாமா,
ஆ,
மாமா நீங்க டேப்லெட் சாப்பிடணும்.
வாம்மா. மருந்தா கொண்டாம்மா.
ம், இந்தாங்க மாமா.
சந்தோஷங்கம்மா.
இங்கதான் இருக்காரு மாமா, கூப்பிடவா?
இல்லை இல்லை வேண்டாம், சும்மா தான் கேட்டேன்.
ஆ மாமா, வேற ஏதாவது வேணுமா?
ஒன்றும் வேண்டாம். பாரதி, நீ நட்ராஜனை போய் பார்த்தியா?
ம், இல்ல மாமா, சந்தோஷ் போய் அவரை பார்க்கறேன்னு சொல்லிட்டாரு.
பாரதி, நட்ராஜன் பத்ரிக்கு ஒரு லெட்டர் எழுதியிருக்கான். அதை படிச்சுட்டு பத்ரி என்னை கண்டபடி திட்டினான். நானும் படித்தேன். நட்ராஜன் என்னை எப்படியாவது சட்டு வந்து கூட்டிகிட்டு போங்கன்னு எழுதியிருக்கிறான். அதுக்கு நான் சம்மதிக்கலைன்னு பத்ரி என்னை என்னெல்லாம பேசிட்டாமா. நான் எதுக்காக உன்னை அங்கே அனுப்பிச்சேன்? தண்டிக்கிறதுக்காகவா? இல்லையே, அந்த கெட்ட பழக்கத்திலிருந்து திருந்தி நல்லபடியாக வீட்டுக்கு வரணுங்கிறதுக்காக தானே. இது புரியாம எல்லாம் என்னோட கெட்ட நேரம் பாரதி. எது பண்ணாலும் தப்பாவே இருக்கு. நல்லது நினைச்சதா செய்ய போனா அது கெடுதலாவே முடியுது. அந்த பழி என் மேல விழுது. அப்புறம் யாருக்காவது கெடுதல் நினைச்சிருந்தா அதை நான் சரி பண்ணலான்னு போனா அந்த பழியும் என் மேல விழுது. நான் என்னதான் பண்ணுவேன்? நடராஜன் பாவம் தாம்மா, இல்லைங்கல்ல. ஆனா சிவகாமி அவனோட பாவம் இல்லையா? இவன் குடிச்சிட்டு இந்த மாதிரி அவளோட வாழ்க்கையை கொதறி போட்டான்னா அந்த பாவம் யாரை சேரும்? நான் அவளை நினைச்சு முடிவு எடுக்கிறதா, இவனை நினைச்சு முடிவு எடுக்கிறதா? நடராஜன் பத்திரிக்கை எழுதின லெட்டர் நானும் படிச்சேம்மா. படிக்க படிக்க என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. கெஞ்சாத குறைய அழுதுருக்கிறாம்மா. என்னை இந்த தண்டையிலிருந்து மீட்டுக்கிட்டு போங்க, மீட்டுக்கிட்டு போங்க, நரகமா இருக்கு எனக்குன்னு. அவன் சொன்னாங்கிறதுக்காக அவசரப்பட்டு அந்த சென்டர்ல இருந்து அவனை கூட்டிட்டு வந்துட முடியுமா? அங்க இருந்தா தானே இந்த போதை பழக்கம் அவனுக்கு கியூர் ஆகும். அதுதானே நமக்கு முக்கியம். அதுக்காக அவனை கூட்டிட்டு வரதுக்கு நான் ஒத்துக்காம இருக்கிறேன். அது புரிஞ்சுக்காம இந்த பத்ரி தாம் தூம்னு குத்திக்கிறான். நான் நடராஜ் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கேன் இந்த பத்ரிக்கு தெரியாது. இன்ஃபேக்ட் என் குழந்தைங்க மேல இருக்கிற பாசத்தை விட அதிகமா அவன் மேல பாசம் வச்சிருக்கிறேன். இவங்களையாவது நான் அப்பப்ப கண்டிப்பேன் சுதந்திரமா. ஆனா நடராஜன் எப்போ தப்பு பண்ணா கூட கண்டிக்கிறதுக்கு முன்னால ஆயிரம் தடவை யோசிப்பேன். அவங்க கண்ணு தூசி விழுந்தா கூட எனக்கு உயிர் போற மாதிரி இருக்கும். இதை புரிஞ்சுக்காம இவன் என்னமோ பெரிய
எல்லா வழியை அடைச்சாலும் பத்ரி அங்கிள் மூலியமா இமோஷனல் பிளாக்மெயில் பண்ணுறான் அவன்.
மாமா, பத்ரி அங்கிள் ஏதோ இமோஷனலா பேசியிருப்பாரு. நீங்க அதை மனசில் வச்சுக்காதீங்க மாமா.
முடியாதும்மா. எப்படி முடியும்? பத்ரி என் மனசாட்சி மாதிரி. அவன் என்ன சொன்னாலும் சரியாவே இருக்கும். நான் குழம்பி போயிருக்கும் போதெல்லாம் அவனைத்தான் அட்வைஸ் கேட்பேன். இப்படி இருக்கும்போது இந்த விஷயம் எனக்கு கசப்பா இருந்தாலும் யோசிக்க வேண்டியிருக்குமா. அதனால தான் குழம்பி இருக்கிறேன். எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல பாரதி.
எது நியாயமோ அதுதான் மாமா நல்லது. மத்தவங்க புரிஞ்சுக்கலைங்கிறதுக்காக நீங்க நியாயத்தை விட்டு விலகாதீங்க மாமா.
புரியுதுமா? ரொம்ப கஷ்டமா இந்த மாதிரி நிலைமையில முடிவெடுக்கிறது. சில விஷயங்கள்ல மனசு ஒன்று சொல்லும், அறிவு ஒன்று சொல்லும்.
எப்போ எதை எடுத்துக்கிறதுன்னு தான் குழப்பம். அதே மாதிரி தான் இப்போ அறிவு சொல்கிறத கேட்குறதா என் மனசு சொல்கிறத கேட்குறதா எனக்கு புரியலம்மா.
அப்பா இல்லைப்பா, இப்போ தான் அவர் சரியாயிட்டு வர்றாருல, இந்த நேரத்தில் எதுக்கு நீங்கள் இவ்வளோ கன்ஃபியூஸ் ஆறீங்க?
அவன் முடியலன்னு புலம்புற என்னடா, இப்படியே இந்த சட்டில் என்னை விட்டுட்டு போனா இங்கேயே செத்து போயிருவேங்கிறேன். நான் என்ன பண்ணட்டும்?
சாகலாம் மாட்டாருப்பா, அது வித்ட்ராவல் சிம்டம்ஸ் அப்படி தான் இருக்கும். இதெல்லாம் நீங்கள் சீரியஸாக எடுத்துக்காதீங்க.
டேய், அது என்ன சிம்டமாக இருந்தால் என்னடா? ஒருத்தன் வலிக்குது, சித்திரவதையாக இருக்குது, தாங்கவே முடியலன்னு கதறும்போது எப்படி மனசு கேட்கும்?
அதுக்காக என்ன ப
சந்தோஷ், இந்த விஷயத்துல மாமா என்ன நினைக்கிறாரோ அது மாதிரியே முடிவெடுக்கட்டும், விடுங்க.
அறிவு என்ன பேசிட்டு இருக்க நீ? அதுக்காக அவர் வீட்டுக்கு கூட்டு வர முடியுமா? என்னன்னு தெரியாம நீ எதுக்கு?
சந்தோஷ். மாமா, இதுல என்ன செய்யறதுன்னு நீங்க மனசை போட்டு குழப்பிக்க வேண்டாம். உங்களுக்கு எது சரின்னு தோணுதோ அதையே செய்யுங்க.
தேங்க்யூம்மா. நாளைக்கே நான் போய் அவனுங்கிறது கூட்டிகிட்டு வந்துடுறேன்.
ஆனா அதே நேரம் நட்ராஜன் மாமா எந்த தப்பும் செய்யலைன்னு நீங்க நினைச்சிட வேண்டாம்.
அப்படி நினைக்கலம்மா, எனக்கு அது புரியுது.
சில விஷயங்கள்ல மனசு சொல்றத கேட்டு முடிவெடுக்கணும், சில விஷயங்கள்ல அறிவு சொல்றத கேட்டு முடிவெடுக்கணும்னு சொன்னீங்க இல்லையா மாமா? இந்த விஷயத்துல நீங்க மனச கேட்கலாம், தப்பு இல்ல. ஆனா சின்ன மாமா என்னென்ன தப்பு செஞ்சிருக்காருன்னு தெரிய வரப்போ நீங்க உங்க அறிவு சொல்றத தான் கேட்கணும். அங்கேயும் இந்த மாதிரி பாசத்துக்கு இடம் கொடுத்து மன்னிச்சா குடும்பம் நல்லா இருக்காது மாமா. நான் சொல்றது தப்புன்னா என்ன மன்னிச்சிருங்க மாமா.
இல்லைம்மா, இதில் மன்னிக்கிறதுக்கு என்ன இருக்கு? சரியா தானே சொல்லியிருக்கிறேன். தப்பு பண்ணா சொல்கிறேன்.
எந்த ஒரு தப்பு மட்டும் இல்ல மாமா. ஒருவேளை இதை விட சின்னதாவோ பெருசாவோ நட்ராஜன் மாமா தப்பு பண்ணதா பின்னாடி தெரிய வந்தாலும் நீங்க இதே தான் மனசுல வச்சுக்கணும். அவருக்கு தண்டனை கொடுக்கறதா இல்ல மன்னிச்சு விட்டுறதாங்கிறத நீங்க அறிவை கேட்டுதான் முடிவெடுக்கணும் மாமா. அப்பதான் அது எல்லாருக்குமே நல்லதா முடியும், முக்கியமா இந்த குடும்பத்துக்கு.
விடுமா, நீ ஏன் அனாவசியமாக ஒரி பண்ணிக்கிற? இதை விட பெரிய தப்பு என்ன பண்ணியிருக்க போறான்?
அப்படி சொல்ல முடியாது மாமா. நீங்க ஒழுக்கமானவர், தப்பு செய்யாதவர். நீங்க வளர்த்த தம்பியும் அதே மாதிரி தான் இருப்பாருன்னு உங்க மனசு ஆசைப்படலாம். ஆனா உண்மை வேறையா இருக்கலாம். நடராஜன் மாமா இதை விட இன்னும் நிறைய தப்பு பண்ணிருக்கலாம். அது இனிமே கூட உங்க கவனத்துக்கு வரலாம். அப்படி வந்தா நீங்க நியாயத்தோட பக்கம்தான் நிக்கணும், பாசத்தோட பக்கம் நிக்க கூடாது மாமா. அது ரொம்ப முக்கியம்.
நிச்சயமாம்மா, யார் என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் எது நியாயமோ எது தர்மமோ அப்படித்தாம்மா நான் நடப்பேன்.
சரி மாமா, இப்போ ஒரு முடிவெடுத்தாச்சுல்ல, நிம்மதியா படுத்து தூங்குங்க.
ம், சரிம்மா, Good night.
நாளைக்கு பேசிக்கலாம். குட் நைட் மாமா.
Good night கண்ணா.
ஆ அப்பா, அது சும்மா லெட்டர் தானே, நம்ம அதுக்கு இவ்வளோ ரியாக்ட் பண்ண வேண்டாம்ப்பா. நம்ம தேவையில்லாம்.
சந்தோஷ், போருண்டா, இதை பற்றி நிறைய பேசியாச்சு, யோசிச்சு தான் முடிவெடுத்திருக்கிறேன். டே கண்ணா, நாளை காத்தால என்னோட வர ரெண்டு பேரும் டி அடிக்ஷன் சென்டர் போகிறோம். சித்தப்பா வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரோம். கவலைப்படாது, அதுக்கப்புறம் அவனை நான் என் கஸ்டடியில் வச்சுக்கிறேன். அவன் ஒழுங்காக குடிக்காமல் வச்சுக்கிறது என்னோட பொறுப்பு. ஓகே? போ.
இல்லைப்பா, actually that won't work out. ஏன்னா அங்கே ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க, இங்கே ஒரு அட்வான்டேஜ் எடுப்பார்.
ஏ கண்ணா, சொன்னேன்ல பேசியாச்சுன்னு, தூக்கம் வருதுடா, மேட்டர் ஓவர்.
அது
Good night.
அப்பா அவரோட நல்லதுக்கு தானேப்பா பண்ணுறோம். அதுக்கு
டேய், கன்சிடர் his age. பாவம் இல்லையா அவனோட சித்தப்பா? ஆ, இத்தனை வயசுக்கு மேலே இன்னும் கஷ்டப்படணுமா? அவன் போகிறோம்டா, போகிறோம். அவன் அனுபவிச்சதெல்லாம் போகிறோம், மற்றதெல்லாம் நல்லபடியாக முடியும். ஓகே, போ போ, படுத்துக்கு போ.
ஆ படுங்க, நீங்கள் படுங்க.
ஆ.
சந்தோஷ், என்ன பேசணும்?
என்ன பேசணுமா? I out of your mind? என்ன என்ன வேலை பண்ணிட்டு இருக்க நீ? அந்த ஃப்ராடு ஃபோர் டுவெண்ட்டி அவன் பண்ண மொள்ள மருதுனை எல்லாத்தையும் ப்ரூவ் பண்றதுக்கு இங்க படாத பாடுபட்டு இருக்க. நீ என்னமோ பெரிய இது மாதிரி அவன் மறுபடியும் வீட்டுக்குள்ள விடலான்ற.
ம், ஆமா சொன்ன. அதுக்கு என்ன இப்போ?
என்ன இப்பவா? வேக்கப் பாரதி, உனக்கு என்ன அமினிஷியாவா? சகுந்தலா விஷயத்துல அவன் என்னென்ன பண்ணாலும் மறந்துட்டியா? உன்னையும் என்னையும் பிரிக்கிறதுக்கு அவன் என்னென்ன பண்ணாலும் மறந்துட்டியா? உன் வயிற்றுல வளர்ந்த நம்ம குழந்தைய அழிக்க நினைச்சா அதையும் மறந்துட்டியா? அவனை மறுபடியும் வீட்டுக்குள்ள விட்டு அவன் என்ன வேணாலும் பண்ணுவான், பரவாயில்லையா?
சந்தோஷ், ஒரு விஷயத்தோட முழு வடிவமும் தெரியாம உணர்ச்சி வசப்பட்டா எதுவும் ஆயிடாது. நிலைமை என்னங்கறத நீங்க புரிஞ்சுக்கிட்டு பேசுங்க.
என்ன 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 நிலைமை, என்ன நிலைமை? அவன் ஒரு கேவலமானவன். உன்னை அதட்டி பார்ப்பான், இல்லை காலை விழுந்துருவான். ஒன்றும் பண்ண முடியல. அதனால தான் பத்ரி அங்கிள் மூலியமா இமோஷனல் பிளாக்மெயில் பண்றான். அவன் ஒரு உலக நடிகை என்னமோ அவனை போய் நீயும் அப்பாவை நம்பிட்டு இருக்கீங்க.
சந்தோஷ் ப்ளீஸ்.
என்னத்த ப்ளீஸ், என்னத்த ப்ளீஸ்ன்ற? நீ என்ன சொன்ன? எதை பத்தியும் கவலைப்படாதீங்க, அதில் ஹேண்டில்னு சொன்னால நீ ஹேண்டில் பண்ற லட்சணம் இதானா?
சந்தோஷ், நீங்க கோவத்துல என்ன பேசுறோன்னு தெரியாம பேசுறீங்க. எல்லா விஷயத்தையும் மாமா கிட்ட இப்பவே உடைச்சு சொல்லிட்டு மாமாவை கொன்னுட்டு தான் ஓய போறீங்களா? சின்ன மாமாவை பழி வாங்கினா போதும், உங்க அப்பாவுக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்ல, அதானே?
நான் என்ன பேசிட்டு இருக்கேன், நீ என்ன சொல்லிட்டு இருக்க?
என்ன நிலைமையோ அதை தான் பேசுறேன். உங்க வேகத்துல போனா பெரிய மாமாவை பலிதான் கொடுக்கணும், அதுதான் நடக்கும்.
அதையே திருப்பி திருப்பி அதையே சொல்லிட்டு இருக்காதீங்க.
எனக்கு உங்க அளவுக்கு கோவப்பட தெரியல சந்தோஷ், உங்க அளவுக்கு உணர்ச்சி வசப்படவும் தெரியல. நான் இந்த வீட்டுக்கு வந்தப்போ மாமா என்கிட்ட என்ன சொன்னார் தெரியுமா? நான் உனக்கு மாமா இல்லம்மா, அப்பான்னு சொன்னாரு. நானும் அவரோட மகளாதான் இப்ப வரைக்கும் இருக்கேன், இனியும் அப்படிதான் இருப்பேன். அவரோட உயிரை பணயம் வச்சு என்னோட கோவத்தை தீர்த்துக்க நான் விரும்பல, அவ்வளவுதான். அதே நேரம் நான் சின்ன மாமாவை மன்னிக்கவும் இல்ல, மன்னிக்கவும் மாட்டேன். அவரை பழி வாங்கிதான் ஆகணும். ஆனா இப்போ அதுக்கான நேரம் கிடையாது. அத நேரம் வரும்போதுதான் செய்யணும்.
ஆ வரும், நேரம் வரும், தானா மேலது வந்து கையில் பொத்துன்னு விழும். அதான் ஒரு நேரம் வந்திருக்குல்ல. இந்த சந்தர்ப்பத்தை விட்டுட்டு இதுக்கப்புறம் இன்னொரு சந்தர்ப்பம் வரும், அதுக்கு நான் வெயிட் பண்ணுமா? இந்த பாருங்க, அவன் கேவலமானவன், அவன் நடிச்சிட்டு இருக்கிறான், அவன் என்னென்னமோ சொல்றான், அதுக்கு நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மண்டையை மண்டையாட்டிட்டு இருக்கீங்கல்ல.
வீடு வாசல் பொண்டாட்டி பொறக்க போற என் குழந்தை எல்லாத்தையும் இழந்துட்டு நடு ரோட்ல அனாத மாதிரி அலைஞ்சிட்டு இருந்தேன். பிரிவோட வலி என்ன வேதனை எனக்கு மட்டும் தான் தெரியும். என்ன பழி வாங்குறதுக்கு அவன் லட்சக்கணக்கில் செலவு பண்ணான். அவனுக்கு என் மேல என்ன அவ்வளவு கோபம்? அவனுக்கு நான் என்ன துரோகம் பண்ணேன்? சித்தப்ஸ் சித்தப்ஸ் சித்தப்ஸ்னு நாய் மாதிரி அவன் பின்னாடி தான் அலைஞ்சிட்டு இருந்தேன். ஒவ்வொரு வாட்டியும் நான் சித்தப்ஸ்னு கூப்பிடும்போது மனசார அவனை அப்பா தான் கூப்பிட்டேன். உண்மையை சொல்ல போனா எங்க அப்பா மேல வச்சிருந்த பாசத்தோட நூறு மடங்கு அவன் மேல அதிகமா வச்சிருந்தேன். நான் காட்டின பாசத்துக்கு அவன் என்ன கொடுத்தான்? நம்பிக்கை துரோகி. டேய் முட்டாள் சந்தோஷ், உன்னை பழி வாங்க தான் இதெல்லாம் பண்ணனு என்ன பார்த்தே சொன்னான். என் கண்ணை பார்த்து என்கிட்டயே உங்க அப்பா செத்து போயிடுவாருன்னு சொன்னான். அப்பா கூட ஒரு பொ பொம்பளை மாதிரி கையை கட்டிக்கிட்டு கையை அழகாதவனா நின்ன. எங்க அப்பாவோட ஹெல்த்ன்ற ஒரே காரணத்துக்காக தான் சும்மா இருந்தேன். அதுக்கு அப்படியே இருந்துருமா? அவனை பழி வாங்க கூடாதா? சொல்லு
ப்ளீஸ் சந்தோஷ்.
சொல்லு. நான் இவ்வளவு கஷ்டப்பட்டல, என்ன தப்பு பண்ண? அவனுக்கு என்ன துரோகம் பண்ண? அவனை திருப்பி நான் பழி வாங்க கூடாதா?
சந்தோஷ், எல்லாம் எனக்கும் புரியுது. ஆனா ரூம்ல நடராஜனை பத்தி பேசினப்போ மாமா எவ்வளவு மூச்சு வாங்கி பேசினாருன்னு பாத்தீங்கல்ல? இதுக்கு மேலயும் அவரை வேதனைப்பட வச்சா அந்த வலியே அவரை பழி வாங்கிடும் சந்தோஷ். அது ஏன் உங்களுக்கு புரிய மாட்டேங்குதா? நடராஜன் நம்மள பிரிக்க நினைச்சாரு, உண்மைதான். நம்ம குழந்தைய கலைக்க நினைச்சாரு, அதுவும் உண்மைதான். இது எல்லாத்துக்கும் மேல நாம சிதம்பரம் மாமாவையும் சிவகாமி அத்தையும் நினைச்சு பார்க்கணுமே. அதை ஏன் நீங்க மறந்துடுறீங்க? உங்களையும் தேவியையும் பாத்துக்கணும்னு தன்னோட கருவியே அழிக்க நினைச்ச தெய்வம் தான் சிவகாமி அத்தை. அவங்க உங்களுக்கு சித்தி இல்ல, அம்மா. சொல்லப்போனா அம்மாவுக்கும் மேல உங்க மேல பாசம் வச்சிருக்காங்க. அவங்கள நினைச்சு பாருங்க சந்தோஷ். அத்தையும் இப்போ மனசு உடைஞ்சு போயிருக்காங்க, மாமாவும் மனசு உடைஞ்சு போயிருக்காரு. நடராஜனை பழிவாங்க நிச்சயம் இது நேரம் இல்ல சந்தோஷ். இதுக்கு மேல நீங்க என் பேச்ச கேட்கலனா என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க. நான் உங்க விஷயத்துல தலையிட மாட்டேன்.
என்னடா எப்படி இருக்கு?
ம் ம்.
Good morning.
சொல்லுங்க சார்.
இல்லை, நடராஜன் ஒருத்தரை நான் இங்கே அட்மிட் பண்ணியிருந்தேன்ல, அவரை பார்க்கறதுக்காக அவரோட அண்ணன், அதாவது எங்கள் அப்பா வந்திருக்காரு.
ஓகே. ஓகே, இங்கே உட்காருங்க, நான் போய் கூப்பிட்டு வரேன்.
அவரை கொஞ்சம் பார்க்க முடியுமா? ஆ அப்பா இங்கே உட்காருங்க.
என்னடா சந்தோஷ், பூத் பங்களா மாதிரி இருக்கு?
இல்லை, இதோட சஃபஸ்டிகேட்டடாக நிறைய இடம் இருந்துச்சுப்பா. விசாரித்து பார்த்ததுல அங்கே ட்ரீட்மெண்ட் அவ்வளோ நல்லா இருக்காது, எங்கே பர்ஃபெக்டாக இருக்குன்னு சொன்னாங்க. அதான் இதை செலக்ட் பண்ணேன்.
டேய் போடா, உள்ள போடா.
சார் சார் விட்டுருங்க sir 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 please sir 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 விட்டுறாங்க சார் சார் விட்டுரு sir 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 please sir sir விட்டுருங்க சார் விட்டுருங்க சார் சார் போகிறேன் சார்.
டேய் போடா, உள்ள போ, போடா போடா போடா, டேய் உள்ள போ, போ போ உள்ள.
அச்சச்சோ, என்னடா இது, ஜெயிலை விட மோசமா இருக்கும் போல இருக்கு.
ஏய், உங்ககிட்ட இதைத்தானடா நான் படிச்சு படிச்சு சொன்னேன். நீ அதெல்லாம் போய் அதெல்லாம் போய் திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருந்த. நேரா பார்த்தா தானே விஷயங்கள் உனக்கு புரியும்.
நோ நோ, என்னடா இது?
அவங்க ப்ரொசீஜர்ப்பா.
Very bad, very bad.
என்ன நீங்கள் எல்லாரும் சாவு வீட்டில் இருக்கிற மாதிரி இருக்கீங்க? நீங்கள் வந்து எவ்வளோ வருஷம் ஆச்சு?
ஆறு மாதம் ஆச்சு.
குடியை மறந்துட்டியா?
குடிய மறக்கல, வீட்டை மறந்துட்டேன்.
Very good.
ஏய் அண்ணன் கூப்பிட்றாருவா.
உன் அண்ணன் எதுக்கிட்ட என்ன கூப்பிட்றாரு?
உங்க அண்ணன் என் அண்ணன் இல்லை.
ஓ, சிதம்பரம் வந்துட்டானா? Good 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 good. சந்தோஷமான விஷயம். என் லெட்டர் ஒர்க் அவுட் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. ஆளை வச்சு அடிக்கிற இப்போ பாரு, சென்டிமெண்டால் உன்னை எப்படி திருப்பி அடிக்கிறேன்னு பாரு.
ஏய் என்னையா தனியா பேசிட்டு இருக்க பைத்தியக்காரனாட்டம், வா.
ஏய், இந்த செயின் வச்சிருப்பல எங்கே இது?
எதுக்கு
போய் எடுத்துகிட்டு வந்து என் காலில் கட்டு.
எல்லாம் அவுக்க சொல்லி கேட்பாங்க, நீ கட்ட கேட்குற பைத்தியக்காரா?
டேய் பைத்தியக்காரா, நான் சொல்கிறத நீ கேளுடா, போய் எடுத்துட்டு வாடா.
உன்னால ஒரே ரோதனையா.
ஐயோ, எவன் பைத்தியக்காரனே தெரியலையேங்க. செயினை காலில் கட்டின பிறகு அதனால் வரப்போகிற செயின் ஆஃப் ரியாக்ஷன்ஸை பாருங்க எல்லாம்.
ஏய், இன்னைக்கு சிவராத்திரி தெரியுமா? தூங்க மாட்ட, உன்னை கடிச்சு கொன்னுட்டு தான்டா தூங்குவேன்.
ம், அப்படியா?
ஆமா.
அப்படி கடிக்கும் போது பல்லு படாமல் கடின்னா முட்டாள், போய் தூடா. நீ என்ன அவனை வெடிக்க பார்த்துட்டு இருக்கிற? அவன் வேலையை பாரு போ.
ஏய், உன்னை கவனிக்கிறேன்டா, கவனிக்கிறேன். ம்.
ஏய் போடா. ஏய் என்ன முறைக்கிற, போடா.
இரு இரு, அவங்க போட்டும் இரு.
அண்ணே.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.